விஜய் அரசியல் கட்சி துவங்கியது குறித்து கேள்விக்கு பதில் அளிக்காமல் பாதியில் எழுந்து சென்ற திரைப்பட நடன இயக்குனர் ஸ்ரீதர். சென்னை பெரும்பாக்கத்தில் உள்ள ஆர்சிட் இன்டர்நேஷனல் பள்ளியில் புதியதாக இமேஜின் அப்ஜெக்ட் என்ற தலைப்பில் ஏற்படுத்தப்பட்ட அறிவியல் ஆய்வுக்கூடம், நடிப்பு அரங்கம், இசையரங்கம் ஆகியவற்றின் திறப்பு விழா பள்ளியின் முதல்வர் லாவண்யா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக திரைப்பட நடன இயக்குனர் ஸ்ரீதர், ஒளிப்பதிவாளர் வித்து அய்யனா, இர்பான் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய அரங்கங்களை ரிப்பன் வெட்டி மாணவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நடன இயக்குனர் ஸ்ரீதர், தாங்கள் படிக்கும் பொழுது இது போன்ற நவீன வசதிகள் இல்லை எனவும் இருந்திருந்தால் இதைவிட உயரம் தொட்டிருப்போம் எனவும் கூறினார். பின்னர் விஜய் அரசியல் வருகை குறித்து கேள்வி கேட்கப்பட்டதும் அவர் பதிலளிக்காமல் பாதியிலேயே எழுந்து சென்றதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அந்த கேள்விக்கு பதிலளித்த இர்பான் விஜய் அரசியல் வருகைக்கு வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ முதல்ல வந்து அனைவருக்கும் உங்களுடைய சாரி, 12th முடிச்சுட்டு நான் வந்து பப்ளிக் ஸ்பீக்கிங்காக நான் ஒரு இடத்துக்கு போய் நானே கற்றுக்கிட்டேன். இது எப்படி பேசுறது வெளியில, ஏன்னா எனக்கு பயமா இருக்கும்ல, ஒரு 10 பேர் முன்னாடி பேசுறது வந்து ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ அதெல்லாம் நான் வந்து அது தனியாக கிளாஸ் போனேன். இப்போ இதெல்லாம் ஸ்கூல்லேயே நடந்துச்சுன்னா அவங்க இன்னும் சூப்பராக வருவாங்க. சார் குடோஸ் நல்லா பண்ணுங்க.
இர்ஃபான் பிரதர், இப்போ விஜய் அரசியல் வந்துருக்காரு.
எப்படி சொன்னா இல்லையா
இல்ல இல்ல Sir, sit sit sit, உட்காருங்க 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 உட்காருங்க.
bro?
சும்மா சும்மா ஒரு இது.
Bro school bro.
யாரும்
இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உங்க செஷன் முடிச்சிருங்க, எங்களுக்கு டைம் கொடுங்க. நீங்களே எல்லாத்தையும் கேட்டீங்கன்னா நாங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு
இல்ல, அப்படி இல்ல.
ஸ்கூலுங்க, இது ஸ்கூல்ல பத்தி பேச வந்துருக்கோம்.
பேசுறீங்க ஜெனரல் தான். ஸோ
இல்ல. நீங்க ஒரு பப்ளிக்கா பதில் சொல்லலாமே.
பப்ளிக்
இல்ல, ரசிகரா பதில் சொல்லுங்க.
இல்ல, நீங்க ஒரு ஆக்சுவல் நீங்க ஒரு வந்து செலிபிரிட்டிஸ், உங்களுக்கு கேட்ட உங்க ஐடியா தெரியுமில்ல.
இது பப்ளிக் ஸ்கூல் தாங்க, பப்ளிக்கா பேச.
ஸோ எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் வந்து ஒரு சினிமா முடிச்சா வந்துருக்காரு. ஒரு 100 crores கிட்ட அவருக்கு வந்து இப்போ வந்து மார்க்கெட் இருக்கு. எல்லாமே மார்க்கெட் போயிட்டு ஃபுல்லாக சினிமாக்கு வருவாங்க. பட் ஆனால் அவர் வந்து அவருக்கு தரமே மார்க்கெட் பண்ணி சினிமாக்கு வந்துருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ப்ரோ ஆக்சுவலி இங்க வந்து எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பீங்கன்னு ஆரம்பத்திலே வந்து சொன்னாங்க. ஆனா நான் வந்து ஸ்கூல்ல எல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சேன். பட் இது இப்போ இந்த ஸ்கூல் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ஸ்கூல்ல வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டே வராங்க, உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை வந்து நீங்க கத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்குமே வந்து அவங்க லைஃப்ல ஒண்ணு ஒண்ணு அடையணும்னு ஆசை இருக்கும், ஒண்ணு ஒண்ணு பண்ணணும்னு ஆசை இருக்கும். அந்த ஆசையில வந்து விஜய் சார் வந்து இப்போ ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க பண்ணி வரட்டுமே, இதுல என்ன இருக்குது? நம்ம அதை பத்தி நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? His wish and அவருக்கு பிடிச்ச விஷயத்த அவர் பண்றாரு. அவர் நல்லது பண்ணணும்னு நினைச்சு வராரு. ஸோ Let him do it.
So we will only stick to the lab launch questions, please. We wanted to take reaction from.
இதை நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கலாம். கரெக்டா முடிச்ச உடனே சொல்றீங்க. அது நான் மட்டும் தான், எனக்கு மட்டும் தான் கேள்வி. அவனை எல்லாரும் பதில் சொல்றீங்க. நான் ஸ்டார்ட் பண்ணி அவங்க மேம்ல இருந்து எல்லாரும் இதுக்கு பதில் சொல்லணும். இப்ப
சிவா சார்,
Sir, your reaction. So you both can. Yeah, reaction.
நீங்க கண்டென்ட் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
மாஸ்டர்.